அவங்க சொத்து கைக்கு வரும்னு நினைச்சிருப்பாங்க. அது கிடைக்கலன்னே வயித்தெரிச்சல்ல பேசுறாங்களா?
ராகினி, அத்தை பேசுனதை நினைச்சு நீ ரொம்ப ஃபீல் பண்றியா?
இல்லைங்க, இது வரைக்கும் எங்க அம்மா என்கிட்ட இந்த அளவுக்கு கோவமா பேசினதே இல்லை. அதுவும் சாபம் விடுற மாதிரிலாம் பேசினாங்களா, அதுக்கு தான்.
ஏய், அதுக்கு நீ ஏம்மா வருத்தப்படுற? அவங்க சாபம் எல்லாம் நம்மள எதுவுமே பண்ணாது.
ம்.
ஏன்னா நீ எந்த தப்பும் பண்ணலையே.
அவங்க ஏற்கனவே செஞ்ச பாவத்துக்காக தான் ராகினி இப்ப அவங்க அனுபவிக்கிறாங்க.
ஆ.
ராகினி, அத்தை ஏதோ கோவத்துல வேணா திட்டியிருப்பாங்க. அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நம்மளும் நினைக்கவே இல்லை. எங்க அப்பாவை ஏமாத்தி வாங்கின சொத்து அவங்க கிட்ட இருக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் ராகினி நான் நினைச்சேன். மத்தபடி நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கணும்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா அதை அவங்க யாருமே புரிஞ்சுக்கல.
அதுக்கு இல்லைங்க, ஏற்கனவே நம்ம நிறைய பிரச்சனையை தாண்டி வந்திருக்கோம். இப்ப அம்மாவும் இப்படியெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா?
ராகினி, அதெல்லாம் ஒன்றும் வராது. நீ எதுவும் தப்பு பண்ணல, நீ ஏன் பயப்படுற? அவங்க கோவம் என்னமோ சரியானதுதான். அவங்க கண்டிப்பா உங்ககிட்ட பேசுவாங்க பாரு.
இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல அவங்க கிட்ட பேசுறது சரியா இருக்காது. இனிமே நான் அந்த வீட்டுக்கு போக போறது இல்லை. அம்மா சொன்ன மாதிரி இனிமே அவங்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு வேண்டாம். அவங்க யார்கிட்டயும் நான் பேச போறதில்ல.
டேய் தம்பி வாடா.
வா வா வா.
இவங்க கூட்டு போறா?
எப்படியோ சொத்து நம்மளை விட்டு போல, அதுவே சந்தோஷமா இருக்குடா.
இப்போ இவளும் அந்த குடும்பத்தோட சண்டை போட்டு பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டா. நாம நினைச்சதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குடா.
நான் கூட ராகினி எங்க மனசு மாறிடுவாளோன்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, நம்ம பண்ண டிராமாவுக்கு எஃபெக்ட் இருந்திருக்கு.
ஆனா எத்தனை நாளைக்கு தான் மாப்பிள்ள டிராமாவே போட்டுட்டு இருக்குது?
ஆ.
இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேணாமா?
அப்புறம் என்ன செய்ய சொல்றீங்க?
இல்ல மாப்பிள்ள, சொத்தெல்லாம் உன் பேருக்கு மாத்திட்டா ராகினியை நம்ப வைக்கிறதுக்கு இவ்வளவு போராட வேணாம்ல. சீக்கிரமே சொத்தை உன் பேருக்கு மாத்திரு.
அடுத்து நான் அதை தான் செய்ய போறேன். ராகினி எப்ப வேணாலும் மாறலாம். அதுக்கு முன்னாடி சொத்தெல்லாம் என் பேருக்கு மாத்தணும்.